தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி வியூகம் எப்படி அமையப் போகிறது என கூர்ந்து கவனித்து வருகின்றனர் தமிழக அரசியல் களத்தை உற்று நோக்கி வரும் அரசியல் ஆய்வாளர்கள். அதன் வாயிலாக தற்போது கிடைக்கப்பெற்றதாக தகவல்கள் உலவி வருகின்றன.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக எடுத்த முயற்சிகள் தாவேகாவாலேயே தற்காலிக முடிவுக்கு வந்தது. காரணம், கூட்டணி பேச்சுவார்த்தையில் நூற்று பனிரெண்டு சீட் துணை முதல்வர் பதவி என வாய்விட சரி பார்த்துக் கொள்ளலாம் என அனுப்பி வைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதன் பிறகு என்ன செய்யலாம் என தவெக மேலிடம் யோசிப்பதற்குள் அதிமுகவை வளைத்து பிடித்து தங்களுடன் கூட்டணி வைக்கும்படி செய்துவிட்டார் அமித்ஷா. இதனால் அப்செட் ஆன தவெக தலைமை என்ன செய்யலாம் என தனது சகாக்களுடன் ஆலோசிக்க இறுதியில் அதிமுகவுடனேயே கூட்டணி வைக்கலாம் என முடிவெடுத்துள்ளனராம். இம்முறை சீட்டுகளை குறைத்து கூட்டணி பேச ஏற்பாடுகள் நடந்து வருவதாக தகவல். மறுபுறம் விஜயை என்டிஏ கூட்டணிக்குள் கொண்டு வர பிரசாந்த் கிஷோர் மற்றும் பொருளாளர் வெங்கட்ராமன் மூலம் முயற்சிகள் நடந்து வருவதாகவும் தகவல். சரி, அதிமுகவோடு கூட்டணி வைப்பதால் பாஜக இடம்பெற்றிருக்கும் என்டிஏவில் இடம்பெறும் போது கொள்கை எதிரியோடு கூட்டணி என நமக்கு பின்னடைவு ஏற்படாதா என கேள்விகள் எழ, கடந்த காலங்களில் காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என கூறிய விசிக காங்கிரஸ் இருக்கும் கூட்டணியில் இடம்பெற்றதையும், திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை என கூறிய பாமக திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்ததையும் மேற்கோள் காட்டி முதலில் அரசியல் எதிரியை வீழ்த்துவிட்டு பின்னர் கொள்கை எதிரியை பார்த்துக் கொள்வோம் என்ற முடிவுக்கு வந்துள்ளதாம் தவெக தலைமை. அதன் பின்னரே அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை டூ பாயிண்ட் ஓ நடந்து வருவதாக கூறப்படுகிறது. விஜயின் கடந்த பேச்சிலேயே ஒரு வரியை குறிப்பிட்டிருப்பார். தவெக அரசியல் ஆதாயத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சி கிடையாது, சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை, அதே நேரத்தில் இதனால் மக்களுக்கு ஏதேனும் நல்லது நடக்கும் என்றால் எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டோம் என பேசியிருப்பார். அந்த பேச்சே அதிமுக தவெக கூட்டணி மூலமாக என்டிஏவிற்குள் செல்லும் அச்சாரம் என கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி வெற்றிக்கான போராட்டத்திலும் நிதிக்கான நெருக்கடியிலும் நிச்சயம் கைகொடுக்கும் அதிமுகவுடனான கூட்டணி என நம்புகிறது தவெக தலைமை. அதே போல மறுபுறமோ சமீப நாட்களாக பல்வேறு கட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி கட்சியினருக்கு வருங்கால செயல் திட்டங்கள் குறித்து அறிவுறுத்தி வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நீங்கள் எதிர்பார்க்கும் கட்சியை எதிர்பார்க்காத நேரத்தில் கூட்டணிக்குள் கொண்டு வருவோம் என ஓரிடத்தில் பேசியதோடு விஜய் குறித்தோ தவெக குறித்தோ கூட்டணி குறித்தோ என் அனுமதியின்றி நிர்வாகிகள் யாரும் பொதுவெளியில் பேச வேண்டாம் என வேறொரு சூழலில் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாராம். இதுவும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சமிகையாக பார்க்கப்படுகிறது. மேற்கூறிய தகவல்கள் நிஜமாகும் பட்சத்தில் என்டிஏவின் பலம் அதிகரிக்கும். தவெகவை தொடர்ந்து வேறு சில கட்சிகளும் என்டிஏவில் இணையும். அப்படி இணையும் கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கின்றனர் அரசியல் வட்டாரத்தினர்.